நம்ம ஓம் சாய் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற சூப்பரான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரைக்குளம் ஏரியா, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், பொள்ளாச்சிக்கு கிணத்துக்கடவுக்கும் இடையில வந்து தாமரைக்குளம் ஏரியா. தாமரைக்குளம் ஏரியாவில் பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு, ஹைவே மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஹைவேருக்கு மேற்கு பகுதி, மேற்கு பகுதியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் போதும். தாமரைக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. பஸ் ஸ்டாப், மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து அதிகபட்சமாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம லேண்டுக்கு வர்றதுக்கு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வந்து நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. அளவான வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசு நாட்டு தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்கிற கரெக்டாக ஒரு ஏக்கர் லேண்டை தான் பார்த்துட்ருக்குறோம். கிணறு வந்து உங்களுக்கு காமன் வெல்லாக வந்துடுது. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ, ஒரு ஏக்கர் வேணால் ஒரு ஏக்கர் எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கர் உங்களுக்கு கரெக்டாக இருக்குதுங்க. செம்மண் காடு, சாயில பொறுத்தளவுக்கு செம்மண் காடு. அதே மாதிரி டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு ரொம்ப பக்கா டீக்கல் லீகலை பொறுத்தளவுக்கு நல்லா கிளியராகவே இருக்குது. உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி நம்ம சேனல் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம பார்க்குறக்காகவும் இதுவும் வந்து ஃபுல்லாக பார்க்கணும். வேறு லேண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கூட நம்ம ஓம் சேலஸுக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க உடனே.
எல்லா மரங்களையுமே பாருங்கள். உங்களுக்கு மரத்துக்கு வயசு அப்படிங்கிறது வந்து ஒரு பதினஞ்சு வயசு நாட்டு மரங்கள். மண்ணை பற்றி உங்களுக்கு சொல்லியாச்சு, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறீங்க வீடியோவில். செம்மண் காடு தான். வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு மழை பெய்யக்கூடிய ஏரியா. ஏன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதினால வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரளா மழை அப்படிங்கிறது நல்லபடியாக பெய்யக்கூடிய ஏரியா. மரத்துக்கு வயசும் பார்த்துக்கோங்க. ஏஜ் வந்து கம்மியான இருக்கிற ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு ட்ரீ தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. இடத்த வாங்கிட்டீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு வந்து மரங்களை நீங்கள் பராமரிக்கிற ஒர்க் மட்டும் பண்ணால் போதும், நல்ல ரிட்டர்ன் நீங்கள் எடுக்கலாங்க. நல்ல அருமையான வித்தில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு ஒரு ஏக்கர் எக்ஸாக்டாக வந்துடுது. வடக்கு பார்த்து லேண்டு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ உங்க வந்து வட சரிவு காடை வந்து உங்களுக்கு லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ நீங்கள் வாஸ்துப்படி பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இந்த லேண்டை வந்து உங்களுக்கு வாஸ்துப்படி ஃபுல்ஃபில் பண்ணிடும். லேண்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். கரெக்டாக வந்து தாமரை குளத்துலேருந்து டூ கிலோமீட்டரும் கூட வராது. Two to three kilometre maximum three kilometre வரலாமுங்க. அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹைவே ரோடுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைவே ரோடுக்கு பக்கத்தில் நல்ல நல்ல தோப்புகள்லாம் வந்து அதிகமாக கிடையாதுங்க. எம்டி லேண்டு தான் அந்த மாதிரி தான் இருக்குது. தோப்புகளாக இருந்தாலும் நல்ல தோப்பு, தண்ணி சோர்ஸோடையெல்லாம் வந்து மேக்ஸிமம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி தான் வந்து அவைலபிளாக இருக்குது. வந்து பாருங்கள். அதுவும் சின்ன வீட்டெல்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. மெயின் ஹைவே ரோடு பக்கத்தில் கிடைக்கிறது. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டான நல்ல ஏரியாவில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து அதிகபட்சமாக நம்ம லேண்டுக்கு வர்றதுக்கு முப்பது நிமிஷம் தானுங்க ஆகும். ரொம்ப பக்கமாகவும் அமைஞ்சிருக்குது. ஸோ யாருமே மிஸ் பண்ண வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலும் வீடியோஸில் மேக்ஸிமம் காமிச்சிட்டோம். தோப்பு காமிச்சாச்சு, சொட்டு நீர் பாசனம் இருக்குது, கிணறு சர்வீஸ் எல்லாமே வந்ததுன்னு காமிச்சாச்சு.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸில் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, OM SAI REAL ESTATE நம்பர் தெரியுது. இந்த நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிவிட்டு நேரில் வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது லேண்டு வந்து நம்மளுக்கு சேலுக்கு இருக்குதுனாலும் மறக்காமல் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். டேரெக்டாக OM SAI REAL ESTATE நீங்கள் கால் பண்ணி சொல்லும் பொழுது விசிட் பண்ணி பார்ப்போம். ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் நீட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க.